33 கோடி தேவர்கள் முதல் ஓரறிவு கொண்ட உயிரினங்கள் வரை எல்லா ஜீவன்களுக்கும் படியளப்பவர் பரமேஸ்வரன். இதை அறியாதவளா பார்வதி? ஆனாலும் அவளுக்கு இந்த தொழிலை ஈசன் சரிவர கவனிக்கிறாரா என்று ஒரு சந்தேகம் எழுந்தது. இதை தெரிந்து கொள்வதற்காக சிறு பாத்திரம் ஒன்றை எடுத்து அதற்குள் கருப்பு எறும்புகள் சிலவற்றை பிடித்து போட்டு மூடிவிட்டாள் அன்னை பார்வதி. இந்த எறும்புகளுக்கு ஈசன் எப்படி உணவளிக்கிறார் என பார்க்கலாம் என்பது அவரது எண்ணம். மறுநாள், சுவாமி, நேற்று அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்தீர்களா என்று ஈசனிடம் கேட்டாள் பார்வதி தேவி. உலக நாயகி தன்னோடு விளையாடுகிறாள் என்பது ஈசனுக்கு புரிந்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், இதில் என்ன சந்தேகம்? பாத்திரத்தில் நீ சிறை வைத்த எறும்புகளை பார்த்திருந்தால் இந்த கேள்விக்கு இடம் இருந்திருக்காது என்று கூறினாராம். உடனே பார்வதி தேவி ஓடோடி சென்று அந்த பாத்திரத்தை திறந்து பார்த்தாள். சுறுசுறுப்புடன் சுற்றி கொண்டிருந்தன எறும்புகள். அத்துடன் சில அன்னப்பருக்கைகளும் கிடந்தன. ச்சே, வீணாக சுவாமியை சந்தேகப்பட்டு விட்டோமே என வருந்தினாள் தேவி. இதை கவனித்த ஈசன், என்ன மகேஸ்வரி, உனது ஐயம் விலகியதா என்று குறும்பாக கேட்டார். அது மட்டுமல்லாமல், சரி, விநாயகன் உன்னை தேடி கொண்டிருக்கிறான், போய் பார் என்றார். விநாயகரை சந்தித்த பார்வதி தேவி அதிர்ந்து போனாள். ஏனென்றால் ஒட்டிய வயிறும் வாடிய முகத்துடனும் இருந்தார் கணபதி. ஏனம்மா அப்படி பார்க்கிறீர்கள்? எல்லாவற்றுக்கும் தாங்கள் தான் காரணம் என்றார் விநாயகர். என்ன சொல்கிறாய் நீ என்று படபடப்புடன் கேட்டாள் பார்வதி தேவி. அன்னையே, அகிலம் ஆளும் நாயகனின் நித்திய தர்ம பரிபாலனத்தில் சந்தேகம் கொண்டது தாங்கள் செய்தது முதல் தவறு. அடுத்தது அப்பாவி எறும்புகளை பட்டினி போடும் விதமாக சிறையிட்டது. தாயின் பழி தனையனை தானே சாரும். எனவே எறும்புகளின் பசியை நான் ஏற்றுக்கொண்டு தாங்கள் எனக்களித்த அன்னத்தை எறும்புகளுக்கு இட்டேன். பட்டினி கிடந்ததால் எனது வயிறு சிறுத்து போனது என விளக்கி முடித்தார் விநாயகர். பார்வதி தேவி கலங்கினாள். விநாயகரை அழைத்து கொண்டு சிவனாரிடம் சென்றார். சுவாமி, என்னை மன்னியுங்கள், நான் செய்த தவறுக்கு நம் மகனை வதைக்க வேண்டாம் என்று வேண்டினார். அதற்கு ஈசன், வருந்தாதே பார்வதி, பக்தர்கள் என் பால் வைக்கும் நம்பிக்கை சற்றும் குறைவில்லாததாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு இணையான பூஜையோ வழிபாடோ கிடையாது. இதை உலக மக்களுக்கு உணர்த்த நான் நடத்திய திருவிளையாடலே இது. அன்னபூரணியான நீ உன் பிள்ளைக்கு அன்னம் அளித்தாய், அதை அவன் எறும்புகளுக்கு வழங்கினான். விநாயகனின் பெருமையை போற்றும் வகையில் அவை இனி பிள்ளையார் எறும்புகள் என்றே அழைக்கப்படட்டும் என்று கூறினார் ஈசன். பிறகு பார்வதியிடம், எறும்பு உண்டது போக மீதம் உள்ள அன்னப்பருக்கைகளை விநாயகனுக்கு கொடு என்றார். அப்படியே செய்தாள் பார்வதி. அந்த பருக்கைகளை உண்ட விநாயகரின் வயிறு பழைய நிலைமைக்கு திரும்பியது. அவரது பசியும் தீர்ந்தது. இந்த அருளாடல் தேய்பிறை சதுர்த்தி திதி நாளில் நிகழ்ந்தது. இதையே சங்கடஹர சதுர்த்தி நாளாக அனுஷ்டித்து விநாயகரை வழிபடுகிறோம் என்று கர்ண பரம்பரை கதை ஒன்று கூறுகிறது.